ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த எங்களுடைய Devotee Nation Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் இப்போ நம்ம தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னால், அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பனிரெண்டாம் தேதி அன்னைக்கு திருக்கணித பிரகாரமும், மே மாதம் பதினான்காம் தேதி அன்னைக்கு வாக்கிய பஞ்சாங்க பிரகாரமும் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி. அதாவது குரு பகவான் மிதுன ராசிக்கு வர ரிஷப ராசியிலிருந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சியாக தருணம் அந்த குரு பெயர்ச்சி. அப்பேற்பட்ட இந்த குரு பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகளை தரப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். பொதுவாகவே பார்த்தோம்னா, குணமிகு வியாழ குரு பகவானே மனமல வாழ்த்து மகிழ்ந்துடன் அருள்வாய், பிருகஸ்பதி ஞான குரு பரமநேசா கிரக தோஷமின்றி கடாட்சித்து அருள்வாய். இது குருவனுடைய ஸ்லோகம். பொதுவாக குரு அப்படிங்கிற வார்த்தைக்கே பார்த்தோம்னா கஹாரஸ்யான் தகாரத்வாத், அதாவது காங்கிற வார்த்தை இருளை போக்குபவன் அப்படின்னு அர்த்தம். குரு அப்படின்னாலே நமக்கு இருக்கக்கூடிய இருள், அறியாமைங்கிற இருள், வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இருட்டு அப்படிங்கிறது, தெளிவில்லாத வெளிச்சமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்றதில்ல, அதெல்லாம் விலகணும் அப்படிங்கிறதுக்கு அர்த்தமானவர் இந்த குரு பகவான். குருங்கிற வார்த்தைக்கே அர்த்தம் இருளை கோத்தக்கூடியவர் அப்படிங்கிற அர்த்தம். ஒரு ஜாதகத்திற்கு ஒன்பது கிரகங்கள்ல மிகவும் முக்கியமாக கருதக்கூடிய கிரகம் குரு. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்வார். குரு பகவானுடைய பார்வை இருந்தாலே கோல் கோடி நன்மைகள் ஏற்படும். ஒருவருடைய ஜாதகத்தில் பார்த்தோம்னால் ஒரு கெட்ட கிரகத்தினால் ஏற்படுகிற தோஷங்கள் இருந்தால் அந்த கெட்ட கிரகத்தினுடன் இந்த குரு பகவான் சேர்ந்து அமர்ந்திருந்தால் அந்த கெட்ட தோஷங்கிறதே விலகிடும். செவ்வாய் தோஷங்கிறாங்க. ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம்னு சொல்கிறோம். அந்த இடத்துல குரு பகவானோட செவ்வாய் சேர்ந்திருந்தால் செவ்வாய் தோஷம் விலக்கு. ரெண்டாவது குருவனுடைய பார்வை, குரு பார்க்கக்கூடிய பார்வை இரண்டாம் பார்வை, ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, பதினோராம் பார்வை. இந்த பார்வை அந்த ராசியின் மீது படும் பொழுது அந்த இடத்துல என்னென்ன தீங்குகள் விளைவிக்கக்கூடிய கிரகங்கள் இருந்தாலும் தோஷங்கள் இருந்தாலும் அதை குரு பார்க்கும் பொழுது அந்த தோஷம் அப்படிங்கிறது விலகிடும். குரு அப்படிங்கிறவர் தான் நமக்கு வாழ்க்கையில படிப்பை கொடுக்கக்கூடியவர், உத்தியோகத்தை கொடுக்கக்கூடியவர், திருமண வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர், வாழ்க்கையில சந்தோஷமா வாழக்கூடிய அனைத்தையும் தரக்கூடிய ஒரே நல்ல கிரகம் இந்த ஒன்பது கிரகத்துல குரு பகவான் மட்டும்தான்.
அப்பேற்பட்ட இந்த குரு பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை பயிற்சியாகிறார். வருஷத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகிறார். பன்னிரெண்டு ராசிக்கும் நன்மைகளை தருகிறதா அல்லது பரிகாரங்கள் செய்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோமா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி பலன்களையும் முழுதாக பார்த்து நல்ல பலன்கள் இருக்கிறவங்களும் சரி, பரிகாரம் செய்து கொள்ளக்கூடிய பலன்களை கொண்டவர்களும் சரி, தாராளமாக ஒரு முறை உங்களுடைய சொந்த ஜாதகத்தை அவசியம் பார்த்து வரக்கூடிய ஒரு ஆண்டுக்கு நமக்கு என்னென்ன நன்மை தீமைகள் நடக்கும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து நாம் பிறந்த ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை விரிவாக காண்போம். அன்பார்ந்த எங்களுடைய அஸ்வதி பரணி கிருத்திகை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மேஷராசி நேயர்களுக்கு வருகின்ற குரு பெயர்ச்சி பலாபலன்கள், அதாவது மே மாதம் பனிரெண்டாம் நாள் அன்று குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அந்த சமயத்தில் மேஷ ராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகள் நடைபெறப் போகிறது, நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவாக நம்ம பார்க்கணும். பொதுவாக மேஷராசி அப்படின்னாலே செவ்வாய் வீட்டில் வர்றீங்க, செவ்வாய் ஆதிபத்தியத்தில் வர்றதுனால மிகச்சிறப்பு. இயற்கையாகவே மேஷராசியில் பிறந்தவர்கள் விவசாயங்கள், நிலபுலங்கள், ரியல் எஸ்டேட், புரோக்கேஜ், உணவு, சுகாதாரம், மருத்துவம், காவல்துறை, இராணுவம் இந்த மாதிரி துறையிலெல்லாம் நம்ம பணியாற்றக்கூடிய அமைப்பை தான் கொடுப்பார். போக சொந்த ஜாதகம்னு ஒன்று இருக்கிறத பார்க்கணும். பார்த்தால் நமக்கு என்னென்ன அமைப்புங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்பேற்பட்ட இந்த மேஷராசியில் பிறந்தவர்கள் இந்த guru peyarchi எப்படி இருக்குன்னா, கடந்த guru peyarchi அப்படின்னு பார்த்தோம்னா தங்களுக்கு மிக சாதகமாக இருந்தது. இவ்வளவு நாளாக குரு பகவான் இருந்த இடம் ராசிக்கு அடுத்த ராசி இரண்டாம் இடம் கிடைக்கிற இடத்துல இருந்து குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல இருந்து பலவிதமான நன்மைகளை செய்து கொண்டிருந்தார். குடும்ப அமைப்பு, குடும்பத்தில் தெளிவில்லாமல் கசாமசான்னு இருந்ததெல்லாம் சரியாகி ஒரு இப்படி தான் இருக்கணும்னு எல்லாருமே குடும்பத்தில் செட்டில் ஆகுறது, குடும்ப உறுப்பினர்கள் முதற்கொண்டு அனைவருமே தெல்ல தெளிவாக இருக்கிறது, பொருளாதார உயர்வு, பேச்சினால் பல காரியங்களை சாதிக்கிறது, அப்படியெல்லாம் இருந்து வந்த குரு பகவான் தற்சமயம் தங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது குருவுக்கு மறைவு ஸ்தானம். இதை பற்றி புலிப்பாணி சித்தருக்கு நான் சொல்லக்கூடிய பலாபலன்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். நான் சொல்லக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறதே கிடையாது. பதினெட்டு சித்தர்கள், அதில் புலிப்பாணி சித்தர் அப்படின்னு ஒருவர். அவர் ஜோதிட விஷயங்கள்ல ரொம்ப மிக சிறப்பு வாய்ந்த ஆராய்ச்சியாளர். ரொம்ப அந்த காலத்துல பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் சித்தர்கள். அவர்கள் அவர்களுடைய ஏட்டில் நூலில் என்ன எழுதி வச்சுட்டு போயிருக்காங்களோ அதை நம்ம எடுத்து அதனுடைய பலாபலன்களை உங்களுக்காக நாங்கள் வழங்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த மேஷராசி அப்படிங்கும் பொழுது மூன்றாவது இடத்திற்கு குரு வந்தால் என்னென்ன பண்ணுவார் அப்படிங்கிறது பாடலாக சொல்லியிருக்கு. தீதிலாதொரு மூன்றிலே துரியோதனன் படை மாண்டதும் மூன்றினில் குருவேற முடிமன்னன் துரியோதனன் மாண்டவன் கூறும் புதுவேதனில் எனக்கரிய வேதனையில் எடுத்துரைப்பாய் தாயே கேள். கொன்றிடுவன் கொலை செய்வன் கொடுமை நெத்த வேதுகிறதே செல்வானன்றோ கற்றவனும் விதி பார்ப்பன் குண்டித்துணை போகுமடி மகனே அப்படின்னு பாடியிருக்கார். மூன்றாம் இடத்திற்கு குரு பகவான் வரும்பொழுது மிக கடுமையான ஒரு சூழ்நிலை, கஷ்டமான ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கிறாருன்னு தான் பாடியிருக்காரு பாட்டத்தில் பார்த்தீங்கன்னா.
அதாவது அதில் ரெண்டு மூணு விஷயங்கள் இவருடைய பொதுவாக கோச்சாரம் நான் முதல்ல சொன்னேன். கோச்சார ரீதியாக பார்க்கும் பொழுது மூன்றாம் இடத்திற்கு குரு பகவான் நன்மை தர மாட்டார். இது நம்ம ராசியிலிருந்து அதை பார்க்கும் பொழுது, அதே சமயம் குரு இருக்கக்கூடிய ராசியிலிருந்து நம்ம ராசியை பார்க்கணும். அது போக நம்மளுடைய சொந்த ஜாதகத்தையும் பார்த்து குரு எங்கே இருக்காங்க பார்க்க. பொதுவாக மூன்றாம் இடத்துக்கு வந்தார் என்ன நடக்கும்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸ்தான நாசம், இருக்கும் இடம் பெற்று வேறு மாறுதல். ஸ்தானம்னா இடம், இருக்கும் இடம் விட்டு வேறு இடம் மாறுதல் அப்படிங்கிறத சொல்கிறார். இடமாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக மேஷராசிக்கு ஏற்படுது, அதான் சொல்கிறார். இரண்டாவது இஷ்டமானவர்கள் பிரிவு. நமக்கு ரொம்ப பிரியமாக இருக்கக்கூடியவர்கள், நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ரொம்ப இஷ்டமானவர்களுடைய பிரிவை ஏற்படுத்துகிறாராம். அதாவது மூன்றாம் இடத்திற்கு குரு வரும்பொழுது பிரிஞ்சு போகிறது, நல்லா பேசிட்டு பார்க்க திடீர்னு பிளாக் பண்ணுறது, கஷ்ட சங்கடங்கள், மனக்கவலைகளனால மன ஊண்டிங் ஆகிறது, அந்த மாதிரி அமைப்பை ஏற்படுத்துகிறார். தடை, காரிய தடை, எந்த ஒரு வேலையை இறங்கினாலும் அதில் தடைகள் அப்படிங்கிறத ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இருக்க. உறவினர்கள் பொருள் நாசம், நம்முடைய சொந்த பந்தங்கள், நாம் சேமித்து வைத்த பொருள்கள் இவையெல்லாம் நம்மளை விட்டு போய் மூன்றாம் இடத்துக்கு ஒரு ஒரு அவப்பெயர் அப்படிங்கிறது ஏற்படும், மரியாதை குறைமை அப்படிங்கிறது ஏற்படும். காரிய தடை, எந்த காரியத்தை எடுத்தாலும் ஏதோ ஒரு தடை, அதில் வந்து நம்ம வெற்றி பெற முடியாமல் போவது அப்படிங்கிறது ஏற்படுகிறார். பிறர் வஞ்சனையால் பீடை, சில பேர் செய்த சூழ்ச்சிகள் சதிக்கிட்டத்திற்கு நம்ம ஆளாகி அதை தெரியாமல் போய் காலை விட்டுட்டு மாட்டின்னு வெளியில் வர முடியாமல் தவி மந்திர தந்திரம் மாந்திரிகம் ஏவல் பில்லி சூழ்நின் செய்வினைன்னா சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படக்கூடிய ஒரு காலம் இந்த ஒரு வருஷம். பிறர் வஞ்சனை செய்து நம்மளை கீழே இறக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்துகிறாரு. வேலைகள் செய்யக்கூடிய வேலைகள் உத்தியோகத்தில் அநேக விதமான இடையூறுகளையும் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் கொடுக்குறாரு. வேலை மாற்றம் அப்படிங்கிறது சில பேருக்கு ஏற்படும் அப்படிங்கிறது போட்டிருக்காரு. பிறந்த இடத்திற்கு கஷ்ட நஷ்டம், நம்ம பிறந்த வீட்டுக்கு நம்மளால் ஒரு அவப்பெயர், ஒரு கஷ்டங்கள் ஏற்படுறது, நஷ்டங்கள் நம்மளால் உண்டாகிறது, இதெல்லாம் கொடுக்குறாரு. வீண் கலகம் ஏற்படும், தேவையில்லாத வம்பு வழக்கு, சம்மந்தமே இல்லாத பிரச்சனை, யாராவது சண்டை போட்டுன்றோமா நாம் போய் தடுத்து விட போவோம், நமக்கு அதனால் வீண் கலகங்கள் அப்படிங்கிறது ஏற்படுது. ஒரு மடங்குக்கு பத்து மடங்கு செலவு வருவே, ஒரு ரூபா செலவாக வேண்டிய இடத்துல பார்த்தீங்கன்னா பத்து மடங்கு செலவாக வேண்டிய அமைப்புங்கிறத ஏற்படுத்துவாராமா. அரசாங்க பகை உண்டா, கவர்மெண்ட்டில் பகை ஏற்படுது அப்படின்னா கோர்ட்டு கேஸ், நீதிமன்றம், இந்த மாதிரி பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டிய அமைப்புங்கிறது உண்டாகுது. அகால உணவு, நேரத்திற்கு ஆகாரங்கள் சாப்பிட முடியாத ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. டைமுக்கு சாப்பிட முடியாது, எப்போவோ போவோம், எப்போவோ வருவோம், எப்போவோ வேலை செய்வோம், இந்த மாதிரியெல்லாம் ஒரு அமைப்பு ஏற்படுது. அகால உறக்கம், டைமுக்கு தூங்க முடியாது, எப்போவோ படுக்கிறது, பன்னெண்டு மணிக்கு படுத்து ரெண்டு மணிக்கு எந்திரிக்கிறது, அப்போ சாப்பிட்றது, மறுபடியும் வேலைக்கு போகிறது, இந்த மாதிரி எதுவுமே ஒரு முறையற்ற வாழ்க்கை அப்படிங்கிறது ஏற்படும். திருமண தடை அப்படிங்கிறத போட்டிருக்கு. விவாகம் இருந்தால் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் திருமணத்திற்கு உண்டான யோகம் அப்படிங்கிறது கிடையாது. திருமண தடை அப்படிங்கிறது போட்டிருக்கு. குற்றங்கள், குற்றங்களால் பாதிக்கப்படுது. அதாவது ஏதாவது குற்றம் நம்ம தெரியாமல் செஞ்சிருவோம், அதனால பா பாதிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அதைத்தான் இந்த பாட்டு சொல்லு. தீதில்லாத ஒரு மூன்றில், தீதில்லாத ஒரு மூன்றாம் இடத்திற்கு குரு வரும்பொழுதுதான் துரியோதனனுடைய படையை மாண்டுதான். அப்பேற்பட்ட சக்கரவர்த்தி துரியோதன சக்கரவர்த்தி, அவனுடைய படை மாண்டு கௌரவர்கள் ஜெயித்ததே இந்த துரியோதனுக்கு மூன்றாம் இடத்துல குரு வந்ததுனால. மூன்றினில் குரு வேற முடி மன்னன் துரியோதனன் மாண்டான். முடிமன்னன் துரியோதனன் போயிட்டான் மூணுல குரு வரும்போது. புதுவைதனில் எனக்கரிய வேதிரையில் எடுத்துரைப்பாய் தாயே அது கேள். எனக்கு தெரிஞ்சு நான் முன்ன என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்ற கேளு அப்படிங்கிறார். கொன்றிடுவன் கொலை செய்வன் கொடுவை மெத்த வேதியும் செல்வன் அன்றும். அதாவது நல்லவன் நம்பிக்கிறவன் கூட நம்ப முடியாதான். எல்லா பாவங்களும் கொலை குற்றம் பாவங்கள் எல்லாமே நடக்குமா, அந்த மாதிரி வெப்புகள் ஏற்படும். கூற்றுவனும் விதி பார்ப்பன், அதாவது குருவுடைய அறியாம இருந்தாலுமே கஷ்டத்தான் படுத்துவாராம். முண்டி துணி போகும்படி மகளே, உடுத்த உடை கூட இல்லாமல் இருக்கிற இடம் இல்லாமல் துணி இல்லாமல் சாப்பாட்டுக்கு இல்லாமல் அலைய வைப்பார் அப்படிங்கிறதான் போட்டிருக்கார். பொதுவான மூன்றாம் இடத்திற்கு குரு வரும் பொழுது இருந்தாலும் மேஷம் ரிஷபம் மிதுனம், மிதுனம் தான் மூன்றாம் இடம், மிதுனத்துக்கு வரார். இதே மிதுனத்திலிருந்து நம்ம ராசியை பார்த்தோம்னா குரு எங்கே பார்க்கிறார்? பதினோராம் இடத்தை பார்க்கிறார். பதினோராம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தான். குரு லாபஸ்தானத்தை பார்க்கும் பொழுது நம்ம ராசியிலிருந்து குரு இருக்கிற இடம் மூன்றாம் இட பலன்கள் இதெல்லாம் சொன்னேன். பட் அதே சமயம் குரு இருக்கக்கூடிய ராசியிலிருந்து நம்ம ராசியை பார்த்தால் நமக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானங்கிறத கொடுக்குறார். லாபங்கள் ஏற்படும். குறிப்பாக நான் முதல்ல சொன்ன மாதிரி பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள், வஸ்திரங்கள், பூமி சம்பந்தமான தொழில், உணவு, சுகாதாரம், மருத்துவம், காவல்துறை, மின்சாரம், ரயில்வே, இராணுவம் இதில் பணியாற்றக்கூடியவர்களாக இருந்தால் மேஷராசியில் பிறந்திருந்தால் அவர்களுக்கு குரு பார்வை நன்மை கொடுக்கும். பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்கு வருவதனால மிகச் சிறப்பு. அதுபோக இந்த மூன்றாம் இடத்து குரு பயிற்சி அப்படிங்கிறது பொதுவாக நன்மை இல்லை, பரிகாரம் பண்ணணும். குரு பார்வையினால் பாதி ஐம்பது சதவிகித நன்மைகளையும் நம்ம பெறலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த கோச்சார பலன்கள், இந்த குரு பயிற்சி பலன்கள்ங்கிறது நமக்கு பத்து பர்சன்டேஜ் தான் பலன்களை கொடுக்கும். நாம் இது வரைக்கும் பார்த்தது அப்படிங்கிறது குரு பயிற்சி பலன்கள். நீங்கள் நிறைய பார்க்குறீங்க நம்ம சேனலில் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இதர ஆன்மீக விஷயங்கள், ஜோதிட விஷயங்கள் எல்லாமே நமது நேயர்கள் முழுமையாக தெளிவாக உண்மையாக இது இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால தான் ஆதாரங்களோடு இந்த பதிவை நாங்கள் வெளியிடுறோம். இந்த பலாபலங்களில் சில பேருக்கு நல்லதும் இருக்கலாம், சில பேருக்கு பரிகாரம் பண்ணிக்கூடிய அளவுக்கு தீமையான பலன்களும் இருக்கலாம். அதை கண்டு வருத்தப்பட வேண்டாம். என்ன பண்ணுறது, நன்மையும் நம்ம முழுமையாக அடைவோமா, இல்லை தீமையும் நமக்கு இல்லாமல் போகுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அடியனுடைய பெயர் சரவணமாணிக்க சிவாச்சாரியர் என்னோட பேர். நான் வந்து காஞ்சிபுரம் சங்கர மடத்தில் வேத சிவ ஆகம குருகுலம், எங்களுடைய வேதம் ஆகம் ஆலய வழிபாடுகள் பூஜையெல்லாம் எப்படி பண்ணுறது, கும்பாபிஷேகங்கள் யாகங்கள் இதெல்லாம் எப்படி பண்ணுறது, நிற்கப்படி கோவில்கள் எப்படி பூஜை பண்ணுறது, இப்படியெல்லாம் குருகுலமாக அமைத்து பலவிதமான குழந்தைகளுக்கு ஐந்து ஆறு ஆண்டு கல்வி திட்டமாக இதை போதித்து கொண்டு, இது மட்டும் இல்லாமல் எங்களுடைய முன்னோர்களும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஆறாவது தலைமுறையில் நான் இருக்கேன். ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்த ஜோதிட ரீதியாக ஆராய்ச்சிகளும் ஜோதிட புஸ்தகங்களும் பஞ்சாங்கங்களும் வெளியிட்டு ஜோதிட பலாபலன்களை அனைவருக்கும் கூறிக்கொண்டு இதை ஒரு கடமையாகவும் ஒரு சிறந்த பணியாகவும் செய்து கொண்டு வர வந்து கொண்டிருக்காங்க. அந்த வகையில் என்னுடைய பாரம்பரியத்தில் இன்றைக்கி நான் இந்த பணியை இன்றைக்கி செஞ்சுன்னு வரேன். இந்த ஜோதிடமும் பல பேர் என்கிட்ட படிச்சுட்டு இருக்காங்க. இந்த குருகுலத்தில் ஒரு ஐந்தாறு ஆண்டுகள் கல்வி திட்டமாக பயிற்றுவிக்கப்படுகிறது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கருவாயில் இதில் அதிகமாக ஈடுபாட்டோடு மூழ்கி இருக்கிறதுனால ஜாதகம் அப்படின்னா என்ன, ஜோதிடம்னா என்ன அப்படிங்கிறது ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி இதன் பிரகாரம் தான் இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாகவே நான் கண்கூடவே பார்த்தவே தெரிஞ்சுன்னு வேணும். அதனால் சொல்கிறேன். அதனால் நமது நேயர்களும், நான் எத்தனையோ தொலைக்காட்சியில் பேசினாலும் நமது நேயர்களும் இந்த பதிவில் நான் சொன்ன பலாபலன்கள்ங்கிறது நூற்றுக்கு நூறு சதவீதம் புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்கிறது உங்களுக்கு எடுத்து உரைத்திருக்கிறேன். இது போக சொந்த ஜாதகத்திலும் பலன்கள் மாறுபடும், வேறுபடும். அப்போ என்ன பண்ணணும்? இந்த மாதிரி நான் முதல்ல சொன்ன மாதிரி பெயர்ச்சிகள் தருவாயில் இந்த நேரத்தில் சொந்த ஜாதகத்தை ஒரு முறை அவசியம் நல்ல ஜோதிடராக கொடுத்து தவறாமல் வரக்கூடிய இந்த பயிற்சிகள் இந்த ரெண்டரை வருஷத்துக்கு எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுமையாக பார்த்து தெரிஞ்சுன்னு அதில் வரக்கூடிய பலன்கள் தான் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நமக்கு நன்மையை தரும். எனவே நமது நேயர்கள் இந்த நான்கு பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, guru peyarchi, அதுபோக தசாப்தி பலன்கள், சொந்த ஜாதக பலன்கள் நிறைய அதெல்லாம் பார்த்து முழுமையான ஜோதிட விவரங்களை பெற வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவசியம் இந்த ஸ்கிராலிங்கில் இருக்கக்கூடிய எங்களுடைய அலைபேசி எண்ணான ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு தங்களுக்கு உண்டான ஆன்மீக சந்தேகங்களையும் ஜோதிட சந்தேகங்களையும் ஜாதகம், திருமண பொருத்தம், எண் கணிதம், வாஸ்து இது போன்ற இறை சம்பந்தமான என்ன ஒரு சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக தெரிந்து கொள்ளலாம் என்று கூறி அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.